இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு மனிதனை நான் உனக்கு அறிமுகம் செய்கிறேன் அந்த மனிதனை நீ அப்படி கையில பிடிச்சுக்கோ இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்துறேன் உன் வயது என் பிள்ளைக்கு நான் உன் தாயினுடைய வயதை ஒத்தவள் நான் சொல்லுகிறேன் மிக முக்கியமான வார்த்தையை சொல்லுகிறேன் அந்த ஒரு மனிதனை நான் உனக்கு அடையாளப்படுத்துகிறேன் அவனுடைய கரத்தை உள்ளார்ந்த நிலையில் உள்ளபூர்வமாக உள்ளுணர்வில் அப்படி இருக்க பிடிச்சிக்கோ அவன்தான் அவள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கரை சேர்க்கக்கூடியவர்கள் அது யார் தெரியுமா த ஒன்லி பர்சன் அண்டர் தி ஸ்காய் த ஒன்லி பர்சன் அண்டர் தி ஸ்கை வில் ஹெல்ப் யூ இஸ் யூ உனக்கு நீதான் உதவி செய்ய முடியுமே தவிர வெளியிலிருந்து வரக்கூடிய எந்த உதவியும் உனக்கான ஆறுதலாக இருக்குமே தவிர அடிப்படையில் உன்னை தூக்கி நிறுத்தக்கூடிய சக்தியாக இருக்க வாய்ப்பில்லை இதோ இந்த ஊரில் தான் சிந்தனை கவிஞன் ஒருவன் இருக்கிறார் அவருக்கு பெயர் கவிதாசன் ஒரு முறை அவர் பேசுறத நான் கேட்டேன் அதான் சொன்னது எனக்கு பிடிச்சிருச்சு சில விஷயங்கள் உள்ளார்ந்த நிலையில நாம கன்வின்ஸ் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அதை நம்ம வெளியில சொல்லலாம் கன்வின்ஸ் ஆகாததுன்னு நான் சொல்ல மாட்டேன் அவரு நமக்கு புரியற மாதிரி சொன்னாரு பாருங்க ரெண்டு விஷயம் கவிதாசன் சொன்னத சொல்றேன் தூங்குறது ரொம்ப பிடிக்குது இல்ல இந்த வயசுல என்னப்பா காலையில அஞ்சு மணிக்கு அம்மா எழுப்போங்க தங்கம் ஏந்திரடாச்செல்லாம் அஞ்சு மணி ஆயிடுச்சு எழுப்ப மாட்டீங்க ஆறு மணி குரல் வரும் டேய் ஆறு பத்துக்கு ஃபேன் ஆப் பண்ணும் ஆறு பந்திருச்சு பதினஞ்சுக்கு பெட்ஷீட்டை உருவோம் ஆறு முப்பதுக்கு மூஞ்சில தண்ணி தெளிக்கும் அதுக்கு அப்புறமா ஒரு கெட்ட வார்த்தை சொல்ல ஆரம்பிக்கும் அது எழுந்திருக்கிற வரைக்கும் விடாது அதை பத்தி கவிதாசன் சொன்னார் இந்த உலகத்தை முதல்ல நீ ஜெயிக்கணும் உன்னை நீயே ஜெயிக்கணும்னு சொன்னால் முதலில் நீ ஜெயிக்க வேண்டியது காலையில் நீ எழுந்திருக்கின்ற பொழுது உன் படுக்கையை தான் என்று சொன்னார் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கின்ற பொழுது அருந்த செருப்பை இருந்து உதர்வதை போல நீ அந்த படுக்கை உதறிவிட்டு எழ வேண்டும் என்று சொல்லுகிறது ஒரு சென் தத்துவம் பாருங்க அவர் சொல்றார் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறவன் ஞானி அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறவன் ஸ்டூடெண்ட் ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறவன் சாதாரண மனுஷன் ஏழு மணி ஆனாலும் எந்திரிக்காதவன் எருமை எட்டு மணிக்கும் எந்திரிக்காதவன் காட்டெருமைன்னு சொல்லுவார் அவர் படுத்து புறண்டுகிட்டே இருக்கிறது இன்னொரு விஷயம் சொல்றேன் தூங்குறது ரொம்ப பிடிக்கும் சொன்னா சில பேர் கிழக்கு இழுத்துட்டு போய் கையெல்லாம் உயர்த்து நீங்கள்ல வள்ளுவன் இடத்தில் கேட்டார்கள் சாவுனா என்னன்னு என்ன வார்த்தை பாருங்க சாவுனா என்னன்னு கேட்டா வள்ளுவன் சொன்னா வா காட்டுறேன் அப்படின்னா சாவை யாராவது காட்ட முடியுமா செத்து காட்ட முடியுமா அல்லது நீ செத்து போ என்கிற அனுபவத்தை தர முடியுமா வள்ளுவன் சொல்லுகிறான் நீ சாக வேண்டுமா நீ சாகுவதற்கான விழிக்க வேண்டுமா ஒரே ஒரு பயிற்சி தான் உறங்குவது போலும் நான் எப்படி போது செத்து போனா அப்படிதான் இருக்குமா வாழ்க்கை ரொம்ப சின்னது குழந்தைகளை இப்ப தானே இந்த காலேஜுக்குள்ள வந்தீங்க ஓ கடைச்சிருமா கிடைச்சிருமான்னு வந்தீங்க இதோ செமஸ்டர் வரபோது இதோ அடுத்தது இப்படி ஓடிரும் அதற்கு அடுத்த வருஷம் வந்து அக்கா அக்கா அண்ணா அண்ணன் சொல்றதுக்கு ஒரு குரூப் வந்துடும் அதற்கு சூப்பர் சீனியர் ஆயிடுவீங்க இதோ இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள 5th செமஸ்டர் 6th செமஸ்டர் போயிடும் 6th செமஸ்டர் முடிச்ச உடனே காலேஜ்ல இருந்து வெளிய தூக்கி போடுவாங்க உள்ள நுழையவே முடியாது அவ்ளோதான் லைஃப் இஸ் சோ ஸ்மால் இதோ நான் அங்கே உட்கார்ந்து கொண்டு பேச்சை கேட்டு கொண்டிருந்த அனுபவம் இதோ பசுமையாக இருக்கிறது இருபது இருபத்தைந்து ஆண்டு காலம் கடந்து போய்விட்டது வாழ்க்கை இப்படி நம்மை கடந்து போகின்ற பொழுது நீ எப்படி அதை கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு நம்மிடத்தில் நேரம் இருக்கிறது என்று எவனானும் சொன்னால் அவனை விட முட்டாள் வேறு யாரும் கிடையாது இந்த தான் அதை நிமிடம் இந்த விநாடியை எப்படி நீ கையகப்படுத்த போகிறாய் உள்ளிருந்து எழ வேண்டும் அந்த எழுச்சி கவிதாசன் இரண்டாவது முறையில் சொன்னார் முட்டை இருக்கல அவர் ஒரு கொஞ்சம் ஜோவியலா பேசுறாரு முட்டை இருக்குல்ல அதற்குள்ள இருக்கக்கூடிய கரு வளர்ந்து உயிர் பெறுகிறது அந்த முட்டைய மேலேந்து தட்டனா ஆம்லேட்டா மேலேந்து தட்டனா ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுருவாங்களாம் அந்த ஜனனப்பட வேண்டும் என்று துடிக்கின்ற உயிர் உள்ளிருந்து வெளியில அப்படி வெடிச்சிட்டு வந்தா உயிரோட வருதான் அவர் சொல்லிட்டு சொல்வார் வெளியிலிருந்து யாரேனும் வந்து தட்டுவார்கள் என்றால் அது மரணம் உள்ளிருந்து நீ கிளம்பி வா அதுதான் ஜனனம் என்று சொல்லுவார் உள்ளிருந்து கிளம்பி நீ வா என் குழந்தைய யாரும் உன்னை வந்து கைப்பிடித்து தூக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் உன்னை நீயே நிதானித்து வளர்த்துக் கொண்டு வருவது